இன்றைக்கி நம்ம வழக்கமாக வாங்குற மீனான தான் வந்தாங்க. சங்கரா மீனோட எறா வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. 1 கிலோ சங்கரா 350 ரூபா சொன்னாங்க. 300 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். 1 கிலோ எறா வந்து 400 ரூபா சொல்லியிருந்தாங்க. 100 ரூபாய்க்கு கேட்டு வாங்கியிருந்தேன். இந்த மீன் யாருக்கெல்லாம் தெரியும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதோட மூக்கு பார்த்தீங்கன்னா கிளி மூக்கு மாதிரியே இருக்கும். அப்படியே பார்க்க நாக்கு மீன் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ மீன் அண்ணனுக்கே இந்த மீன் என்னன்னே தெரியலையா. ஸோ ஒரே ஒரு மீன் ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நீ சாப்பிட்ருக்கியாமான்னு கேட்டாங்க. அண்ணா நான் பல தடவை சாப்பிட்ருக்கேன், இங்கே கொடுங்கன்ட்டு சும்மா கேட்டு வாங்கிக்கிட்டேன்.
என் ஹஸ்பண்டுக்கு எறா பிடிக்குன்ட்டு எறா பஜ்ஜி போட்டுக்கலான்ட்டு எறா வாங்கினேன். என் ஹஸ்பண்ட் எறாவை பார்த்துட்டு வளர்ப்பு எறாவா எனக்கு வேணா, நீயும் சாப்பிடாத தம்பிக்கும் கொடுக்காதன்னு சொல்லிட்டாங்க.
வாங்கினதுக்கு என்னங்க பண்ண முடியும், எடுத்து கீழவா கொட்ட முடியும்னு கேட்டுட்டு இருந்தேன். பரவாயில்ல எடுத்து கீழே கொட்டு, அந்த எறா வளர்க்கறதுக்காக என்னென்னலாம் போடுவாங்கன்ட்டு பெரிய லிஸ்ட்டே போட்டுன்னு இருந்தாங்க. ஐயோ ஏன்டா இந்த எறா வாங்கினேன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே எடுத்து வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். கடல் எறானா மட்டும் வாங்க, இந்த மாதிரி எறாலாம் தயவு செஞ்சு வாங்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஃபிஷ் ஃப்ரைக்கு சூப்பர் காம்பினேஷன் சாம்பாரும் ரசமும் தான். ஸோ வீட்டில் கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஸோ கீரை கடையல் பண்ணிக்கலான்ட்டு ஸோ கீரை கடைஞ்சிட்டு மீன் வறுத்தாச்சு. ஸோ அன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு ஒயிட் ரைஸ், கீரை கடையல் அண்ட் வந்து மீன் வறுவல். கீரைக்கும் மீன் ஃப்ரைக்கும் சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.